Hi friends, வெங்காயம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு கூடவே சேமியா. இன்றைக்கி நம்ம சேமியாவை வந்து வெறுமனே சேமியா உப்புமா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? ஓகே, கடாய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுமே அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயும் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் கொஞ்சம் கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் ஜீரகத்தையும் போட்டுடலாம். ஜீரகம் பொரிஞ்சதும் கொஞ்சம் கடலப்பருப்பையும் உளுத்தம்பருப்பும் சம அளவில் ஒரு ஸ்பூன் எடுத்துன்னு இருக்கோம். அதை போட்டு நல்லா கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா வறுத்துடலாம். கூடவே நறுக்கின வெங்காயமும் போட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வறுத்து எடுத்துருவோம். கொஞ்சம் கீர்னாப்பில் இருக்கிற பச்சை மிளகாய் ஒரு 10, பச்சை கருவேப்பிலை கொஞ்சம், இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் போட்டு அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் எல்லாத்தையுமே நல்லா வதக்கிடலாம். எண்ணெயிலேயே வதக்கிடுங்க. பிறகு இந்த ஒரு 200 கிராம் சேமியாவுக்கு தகுந்த மாதிரி என்னோடய பாத்திரத்தில் இது வந்து கால் லிட்டர் அளவுக்கு தண்ணியும் கூடுதலாக இன்னொரு 100 ml தண்ணியும் ஊற்றி நல்லா வந்து தண்ணியை கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம சால்ட்டு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். இப்போது உதுத்து எடுத்து வச்சுருக்கிற அந்த சேமியாவை வந்து அப்படியே எடுத்து நம்ம போட்டுடலாம். ரொம்பலாம் உடைக்க வேண்டாம், எப்படி இருக்கோ அப்படியே போட்டோம்னா தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ரொம்ப போட்டு கிண்டி கலரிட்டு இருக்கக்கூடாது. அது மொத்த இடத்துலையும் பரவுற மாதிரி இன்னும் லேசாக நம்ம கலரி விட்டுட்டா போதுமானது. அவ்வளோதான். இதை அப்படியே நல்லா கொதிக்க விட்டோம்னாக்கா தண்ணியெல்லாம் இறுகி கரெக்டாக நமக்கு பதமாக நிற்கும். சேமியா போட்ட ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து நமக்கு தரமாக வந்துடும். ரொம்ப நேரம் விட்டோம்னாக்கா களைஞ்சிடும். அதனால் ரொம்ப நேரம் விட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் தண்ணி இருக்கும் போதே பார்த்திங்கனாக்கா நம்ம நல்லா எல்லாத்தையுமே டேஸ்ட்டெல்லாம் பார்த்து கொத்தமல்லி இலைகளெல்லாம் போட்டு தூவிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா, 10 நிமிஷன்றது அதிகம், ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே மூடி போட்டு நம்ம வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. நமக்கு அந்த அதாவது உதிரியாக கிடைக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உதிரியாக நமக்கு வந்து அந்த உப்புமா கிடைக்கும்.
அவ்வளோதான், சாப்பிட தயாராக நீங்கள் பாருங்கள். எடுத்து அப்படியே உதுத்து போட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. சிம்பிளான சூப்பரான ஒரு காலை டிஃபன் அருமையாக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். சரி, உப்புமா ரெடி ஆயிடுச்சு, நம்மளும் சாப்பிட்லாங்க. பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குல்ல. காலையில் டிஃபன் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று செய்து கொடுக்கும்போது பிள்ளைங்க சூடு சூடாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஆற வச்சு சாப்பிட்றது டிஃபன் இட்லி, வெறுமனே இட்லி தோசைன்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி வித்தியாசமாக செய்து கொடுங்க, சூப்பராக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். ஆனால் டக்குன்னு ஒரு வேலையை சீக்கிரமாக முடிச்சிடலாம். அவசரத்துக்கு நமக்கு தேவை, உடனே பசிக்குது அப்படின்னு பிள்ளைங்க அழும்போது இது வந்து 5 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணலாம். அதை விட ஷார்ட்டாக ரெடி பண்ணாக்கா இன்னும் சூப்பராக கூட இதை செய்யலாம். பாருங்கள், அருமையான சேமியா உப்புமா.